Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவை பயன்படுத்தி கேக் எப்படி செய்யுதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம கேழ்வரகு மாவை பயன்படுத்தி அடை, தோசை, புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறுமனே கேழ்வரகு மாவை மட்டுமே பயன்படுத்தி நல்ல சாஃப்ட் அண்ட் டெலிஷியஸான, அதுவும் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ராகி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ராகி கேக் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கேழ்வரகு மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா 150 கிராம் இருக்கும். அடுத்ததாக இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொக்கோ பவுடர் சேர்த்து நம்ம இந்த கேக் செய்யும்போது நல்ல ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இதை வந்து குட்டி சின்ன ஸ்பூனால் அளந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம குட்டி ஸ்பூனால் அளந்து சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சலிச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்ல புளிக்காத கெட்டியான தயிர். சப்போஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா அதோட சில்னஸ்லாம் போன பிறகு தான் இந்த கேக்கு செய்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். ரொம்ப சில்லுன்னு இருக்கிற தயிர் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த தயிர் கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது நாட்டு சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்வீட்னஸ் தான் கேக்குக்கு கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு கேக் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நார்மலாக இருக்கிற வெள்ளை சர்க்கரையை விடவும் இந்த நாட்டு சர்க்கரை வந்து அதோட ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ராகி மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை நம்ம அதிகமாக சேர்க்குறதால இதோட கன்சிஸ்டன்சிலாம் மாறிடும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சேம் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இப்போ தயிரையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இது கூட 1/4 கப் அளவுக்கு வெண்ணெயை நல்லா உருக்கி வச்சுருக்கேன். இப்போ அந்த உருக்குன வெண்ணெயை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த வெண்ணெய்க்கு பதிலாக நம்ம ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஏதாவது வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாட்டு சக்கரை, தயிர், அது கூட இந்த வெண்ணெய், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம ராகி மாவை சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, கொக்கோ பவுடர் சேர்த்து அதை வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து பொறுமையாக வந்து நம்ம இதை மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ராகி மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் இப்போது இதில் நம்ம கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து இதில் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கேக்கோட கன்சிஸ்டன்சி வர நேரத்தில் நம்ம பால் சேர்க்குறத நிறுத்திக்கலாம். அரை கப் அளவுக்கு பால் வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. கரெக்டாக கேக்கோட பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கேக் ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற ஒரு ட்ரே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம உருக்கின பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் பதிலாக எண்ணெய், நெய் நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெண்ணெயை நம்ம இந்த கேக் ட்ரேயில் எல்லா சைடும் அழகாக தடவி விட்டுக்கணும். அடுத்ததாக இதுக்குள்ளே பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பட்டர் ஷீட் மேலேயும் கொஞ்சமாக நம்ம இந்த நெய் இல்லாட்டி வெண்ணெயை வந்து தடவி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், கேக் பேட்டர் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அந்த கேக் ட்ரேயில் சேர்க்குறதுக்கு முன்னாடி மறுபடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கேக் ட்ரேயில் சேர்த்துக்கலாம். கேக் செய்யும்போது நம்ம இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை வந்து பயன்படுத்தணும்னா இந்த கேக்கு அந்த ட்ரேயில் ஒட்டாமல் நமக்கு வந்து அழகான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். சப்போஸ் பட்டர் ஷீட் இல்லைனா கூட நம்ம வெறுமனே அந்த கேக் ட்ரேயில் கொஞ்சமாக வெண்ணெயை எல்லா சைடும் ஈவனாக தடவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வரமாவு வந்து சேர்த்து டஸ்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கேக் ட்ரேயில் கேக் பேட்டர் சேர்த்தாச்சு. இது நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடும். இன்றைக்கி நம்ம இந்த ராகி கேக்கை இட்லி பாட்டில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக இட்லி பானையில் கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த சால்ட் உப்புலேயே ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம கேக் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ சென்டராக நம்ம கேக் ட்ரேவை இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். கம்ப்ளீட் சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். இந்த கேக் எனக்கு ரெடி ஆகுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 40லேருந்து 45 மினிட்ஸ் தேவைப்பட்டுச்சு. நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ்வோட ஃப்ளேமை பொறுத்து இது வந்து பேக் ஆகிற டைமும் கொஞ்சம் முன்ன பின்ன வேரியேஷன் ஆகலாம். அதிகபட்சம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் வேரியேஷன் ஆகும். கேக் சரியாக வேகலை அப்படின்னா இன்னும் கூட ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு இதே மாதிரியே பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் நல்லா வெந்து வரும்.
இப்போ இட்லி பானையை மூடி போட்டு வச்சு ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ கேக் வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நைஃபை பயன்படுத்தி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நைஃப் வச்சு இந்த கேக்கில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த நைஃப்பில் இந்த கேக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வெளியே வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் இந்த மாதிரி செக் பண்ணும்போது இந்த கத்தியில் மாவு மாதிரி ஒட்டிட்டு வந்துச்சுன்னா கேக் இன்னும் வேகலைன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 5லேருந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போது கேக் நல்லா வெந்து வரும் நமக்கு. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த இட்லி பானையிலேருந்து இந்த கேக் ட்ரேவை வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கேக்கு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த கேக் மேலே இருக்கிற இந்த பட்டர் ஷீட்டை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், பட்டர் ஷீட் சேர்த்து நம்ம இந்த கேக்கை செய்யும்போது அழகாக அந்த ட்ரேயில் ஒட்டாமல் நல்லா இந்த ஸ்கொயர் ஷேப்லேயே நமக்கு கேக் கிடச்சிருக்கு பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து நம்ம கேக்கை இந்த மாதிரி திருப்பி போடும்போது அது உடஞ்சி வந்துடும் அந்த ட்ரேலே ஒட்டிட்டு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம பட்டர் ஷீட்டை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், ராகி கேக் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம இதில் வேறு எந்த ஃப்ளோர் ஐட்டம்ஸுமே சேர்க்கவே இல்லை. ஆனால் ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டெலிஷியஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நமக்கு தேவையான சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதே தெரியும் எந்த அளவுக்கு கேக் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு பாருங்கள். கேழ்வரகு மாவில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த கேழ்வரகு மாவை ஏதோ ஒரு வகையில் நம்மளோட உணவில் அடிக்கடி பயன்படுத்திக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எலும்புக்கு வலிமையை கொடுக்கக்கூடியது. அதனால வளர்கிற குழந்தைங்களோட உணவில் நம்ம அடிக்கடி ராகி மாவை பயன்படுத்திக்கிறது அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கேக் எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டீங்க இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் சொல்லியிருக்கேன், இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி சேம் மெஷர்மெண்ட்டில் இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். வேறு எந்த மாவும் இந்த நம்ம ராகியோட சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி வெறுமனே ராகி மட்டும் வச்சு நம்ம செய்யும்போது இதோட முழு பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். கடையிலேருந்து வாங்கின ஏதோ ஒரு ஸ்நாக்ஸை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடில் சிறுதானியங்களை பயன்படுத்தி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் ஹாப்பி ஆகிடுவாங்க. நாமளும் அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் செஞ்சு கொடுத்துருக்கோம்னு சொல்லி மனசு திருப்தி ஆகிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி சேம் மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் இந்த ராகி கேக்கு, நல்ல சாஃப்டான ஸ்பாஞ்சியான ராகி கேக்கை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.